Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ହସ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒருத்தவங்க வந்து மூணு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்காக லைனிங் வாங்க போகிறோம். பெரிய மாமியாரும் அவங்களும் ஏதோ ஷாப்பிங் பண்ண போகிறாங்க போல இருக்குது. அவங்க கடைக்காக ஏதோ வாங்க போகிறாங்க. அவங்க வந்து கூப்பிட்டாங்க, நீ போறியா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் போக வேண்டியது இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே, நானும் பெரிய மாமியாரும் சேர்ந்து தான் வந்து ஷாப்பிங் போக போகிறோம். இந்த சாரீ தான் வேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் ரெண்டு சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க போகலாம். Thank you so much எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நேற்று வீடியோ போட முடியல என்னால். நேற்று கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோ போட முடியல. நான் இன்னைக்கு வந்து எவ்வளோ நாளுக்கு, எவ்வளோ நேரத்துக்கு அப்லோட் பண்ணுவேன்னு தெரில. நான் இப்போ இன்ட்ரோ ஷூட் பண்ணுறதே வந்து 10:30 மணிக்கு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ வந்து ஈவினிங் மேலே வருமா என்ன இதுன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நானும் மாமியாரும் போயிட்டுருக்கோம். பெரிய மாமியார். பஸ் வந்து 10:40க்கு வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பஸ்ஸில் உட்காந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கிளைமேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பஸ் வந்து கிடைக்கல. நாங்கள் வந்து ஒரு ஷேர் ஆட்டோவில் தான் போயிட்டு
ନାଇଁ ନାଇଁ, ପରିବାର ବହୁତ।
முதல்ல வந்து நாங்கள் வந்து லைனிங் வாங்குறதுக்கு முன்னாடி பேண்ட் வாங்க போயிருட்டோம். இதை தான் இந்த மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருக்கு வந்து வாங்கினோம். பெரிய மாமியாரோட பொண்ணு ஹஸ்பண்டுக்கு, அப்படின்னா என்னோடய மாமியாரோட தம்பிக்கு, அவங்களுக்காகவும் வந்து பேண்ட்டு ஷர்ட் அந்த மாதிரி எல்லாமே வாங்குற மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்காகவும் வாங்கிட்டு இருந்தோம். நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஹோல்சேல்லையும் கிடைக்கும், நம்ம எந்த அளவுக்கு காஸ்ட்லியாக தேடினாலுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மாமியார் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட கொஞ்சம் பயந்து பயந்தா வீடியோ எடுத்தேன். யாரும் எதுவும் சொல்ல. அதுக்கப்புறம் தான் நானும் வீடியோ கொஞ்சம் எடுக்க ஆரம்பித்தேன். பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் வெளியில் போனேன் அப்படின்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். ஹாப்பியாக இருக்கிறத விட அதுக்கப்புறம் போகும்போது தான் செம்ம ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிடுச்சு. என்னென்னா டைம் கரெக்டாக பஸ்ஸும் வரல, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு கடையில் வந்து மாமியாரோட கடையை வச்சுருக்காங்க, பெரிய மாமியாரோட கடை. அதில் வந்து திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் எங்களை அப்படியே நிற்க வச்சுட்டாங்க. அதுதான் ரொம்ப இருக்கிறதுல பெரிய டென்ஷன் ஆயிடுச்சு. அதெல்லாமே முடிச்சுக்கிட்டு வரத்துக்குள்ளே ரொம்ப லேட் ஆயிடுச்சு என்னால். அதுக்கப்புறம் முதல்ல வந்து இதெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு போகும்போது இங்கே பாருங்கள், இங்கே வந்து சிவன் கோவிலுக்கு வந்து போல்பம் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் வந்து கட்டையில் வந்து ரெண்டு சைடுமே வந்து தண்ணி வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். எப்போவுமே நான் போனது கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாது. எங்கேயாவது போனாங்கன்னா பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு டைம் வந்து நான் வந்து லைனிங் வாங்கிறதுக்காக போயிட்டேன். லைனிங் வாங்கி அங்கே வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை பாதி வேலை முடிஞ்சிடும். இங்கே வாங்கினதுக்கப்புறம் தான் கடைக்கு வந்து போனேன். அங்கே வந்து ரேஷன்ஸ்க்கு தேவையானது ஷாம்பு, குர்குரி அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வாங்கணும். கண்டிப்பாக நான் வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு அதை ஆட் பண்ணுறேன், என்ன வாங்கணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால நானும் வேறு வந்த உடனே தூங்கிட்டேன்னா அதை வந்து நம்ம வீட்டில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பொருட்கள் தான். பட் இன்னுமே நிறைய வாங்கியிருந்தேன், அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆனால் இங்கே வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து வேண்டாம், இங்கே வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுத்திங்கன்னா யாராவது எதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீடியோ எடுக்க விடல, பாதியில் வீடியோ எடுத்துகிட்டு நிப்பாட்டிட்டேன். கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தது எனக்கே வந்து இதாகிடுச்சு, என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கிடைக்கும் எல்லா பொருட்களுமே. நானும் பெரிய மாமியாரும் பேசிக்கிட்டு எல்லா பொருளுமே வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பசங்க வந்து சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்றதுனால. ஏன்னா நானும் நிறைய வாட்டி இங்கே வந்து வாங்கிட்டு போயிருக்கேன். அப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வருவாங்க, 6 மாதத்துக்கு ஒரு தடவை. அப்புறம் நான் அவரை திட்டிகிட்டே இருப்பேன், எனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே கூப்பிட்டு வந்துடுவார். கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாருன்னா நான் பாட்டுக்கு எனக்கு என்ன தேவையோ வாங்கி வச்சிருவேன். ஒரு 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரக்ஷாபந்தன் வருது அடுத்த மாதம் 9ஆம் தேதி. என்னை வந்து தத்தெடுத்திருக்காங்க ஒரு அண்ணா, அவங்களுக்கு அனுப்பணும். இந்த வாட்டி பார்சல் அனுப்பலான்னு ஒரு ஆசை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நெக்ஸ்ட் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்தாச்சு. ரொம்ப வந்து வேர்த்து சத்தியமாக என்னால் அந்த வெயிலில் வந்து வீடியோவும் என்னால் சரியாக எடுக்க முடியல. இப்போ நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பெரிய மாமியார் வந்து என்ன வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் முடிஞ்சால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் எனக்காக அப்படின்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இந்த கயிறு ஒன்று தேவைப்பட்டுச்சு, இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். பைப்பிங் வந்து ரெடிமேடாகவே நான் வாங்கிக்கிட்டேன். 3 மீட்டர் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஃபால்ஸ், இந்த ஒரு ஃபால்ஸ், இந்த கலர் தேவைப்பட்டுச்சு, இதுவும் வாங்கிக்கிட்டேன். நூல் எல்லாமே அதுக்கான நூல் எக்ஸ்ட்ராவே நான் எப்போவுமே வாங்கி வச்சுப்பேன். நல்லா நூல் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெரிய மாமியாருக்கு வந்து எப்போவுமே வந்து அவங்க Black colour மட்டும்தான் எங்கேயாவது போனால் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இந்த கிளாத் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. கைக்கும் சரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அவங்களுக்கு போட்டுட்டு ஃபிட்டிங்கை கண்டிப்பாக நான் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய மிஷின் வந்து கொஞ்சம் கோளாறு பண்ணுது, என்ன ஆச்சுன்னு தெரியல. அதை கொஞ்சம் நான் இந்த வாட்டி ஒரு வேளை ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து ரெடி பண்ண மாட்டேன், அதை அப்படியே வச்சிட போகிறேன். அவர்கிட்டயும் சொல்லியிருக்கேன், இப்போதைக்கு அவர் வந்து அடுத்த மாதம் அவர் வராங்க அப்படின்றதுனால தயவு செஞ்சு இப்போ எதுவுமே என்னை கேட்காத சாமி அப்படின்ட்டாரு. அதனால் அதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நாள் ஓடுதுன்னு தெரில, எப்போது என்ன ஆக போகுதுன்னு தெரில. சரி, அதுக்குள்ளேயே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 80 சென்டிமீட்டர் வாங்கியிருக்கேன். இதோட கட்டிங் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பிளெயின் ப்ளவுஸ் தான், லைனிங் போடாமல். இது வந்து ஒருத்தவங்களுக்காக, என்னோடய கஸ்டமருக்காக வாங்கினது. இது வந்து எனக்காக வாங்கினது. பெரிய மாமியார் எனக்கு புடவை கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த புடவைக்காக இதை வாங்கினது. இந்த மூணுமே வந்து எனக்கு இன்னொரு 3 நாளில் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து இதை தைக்கிறதுக்காக இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளவுஸ் பிட் மட்டும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுதான் அது. கரெக்டான ப்ளவுஸோட இது கிடைக்க மாட்டேங்குது லைனிங், ஓகேங்களா. அதனால் ஏதோ கிடைச்சதை வந்து வாங்கிக்கிட்டு வந்தேன். இதுதான் நான் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து சுத்தமாக என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அந்தளவுக்கு வந்து ரொம்ப இதாயிடுச்சு. பேண்ட் ஷர்ட்டும் வாங்கியிருந்தோம். அதை வந்து அங்கே பெரிய மாமியார் வீட்டில் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பசங்களும் வந்து இன்றைக்கி கிளம்பிட்டாங்க. இன்னும் இவங்க மட்டும் இருக்காங்க, மாமியாரோட தம்பியோட ஒய்ஃப் மட்டும் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா பெரிய மாமியாரோட பொண்ணுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களோட செகண்ட் பொண்ணு தானே இவங்க, அவங்களோட பொண்ணு இன்னும் போகல. அவங்களுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னால் முடிஞ்சுச்சுன்னா இந்த வீடியோலையும் அட்டாச் பண்ணுறேன். லேட்டாக தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். எல்லாம் ஈவினிங் மேலே தான் அவங்க வந்து கிளம்ப போகிறாங்களா, பாப்பாவும் வந்து கிளம்ப போகிறா. ரெண்டு பசங்களும் போயிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா வந்த உடனே சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு படுத்துட்டேன். சுத்தமாக முடியல, ரொம்ப தலைவலி அதிகமாக ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் நடந்து நடந்தே போனோம். காலில் அப்படியே கொப்பளம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ வெயில். அந்த வெயிலுக்கு நான் வேறு நின்றுக்கிட்டு இருந்தேன்னா பஸ் ஸ்டாண்ட் வேறு அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில். என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. அதே டைம் வந்து என் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. நான் ஃபோன் சார்ஜர் போட்டு சாப்பிட்டுட்டு படுத்தது தான். படுத்துட்டு 4:30 மணிக்கு தான் நான் எந்திரிச்சேனே இன்றைக்கி.
எந்திரிச்சிட்டு பார்த்தா அவ்வளோ பாத்திரம், அதெல்லாமே கழுவி வீடெல்லாம் கூட்டி எல்லாம் பெருக்கி வச்சுட்டு எல்லாமே நீட் பண்ணிட்டேன். கேஸ் மட்டும் இன்னும் தொடைக்கல, அது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து நைட் வந்து சமைக்கிறது இல்லை. நைட் வந்து பெரிய மாமியாரோட சாமி கும்பிட்றது இருக்குது. அதனால சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணுவாங்க. அங்கேயே வந்து நாங்கள் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுப்போம். அதனால அவங்களும் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து சமைக்காதீங்க, நம்ம அங்கேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா சாமி நைட்டுக்காச்சும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கட்டும். ஏன்னா வீடு ஃபுல்லாகவே குப்பையாக இருக்குது. பசங்க ஃபுல்லாக பசங்க இருந்தாலே அப்படி தானே. அதை வந்து நல்லா நீட் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு எப்போவுமே கொஞ்சம் நீட்டாக நம்மளோட ரூம் வந்து இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன்னா அது ஒரு வேலை முடிஞ்சிடும். ஓகே வாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான் அவங்களும் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆன்லைனில் ரொம்ப ஆசை ஆசையாக வந்து ஆர்டர் பண்ணுது. இப்போ இங்கே வந்திருக்காங்க பாருங்கள். இருங்க, அவங்களோட ப்ளவுஸை காமிக்கிறேன். இது வந்து 3 எவ்வளவோ வந்துருந்துச்சு இந்த சாரீ. ஏன்னா என்கிட்டயும் இந்த மாதிரி ஒரு சாரீ இருக்குது. இது சரண்யா அக்கா வந்து மாமியார் கொடுத்தது. அவங்க வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் அதை வச்சுருக்கேன். அதே மாதிரி எனக்கு வேணும், எனக்கு ஆர்டர் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சாங்க. அதனால அவங்களுக்காக இன்னொரு இது வந்து ஆர்டர் பண்ணேன். எப்பவுமே ஃப்ரண்ட் வந்து கட்டோரி தான். அதுக்கப்புறம் வந்து பாக்ஸ் வச்சு ஒரு ஃப்ளவர் மட்டும் வச்சு டசல்ஸ் மட்டும் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், டசல்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். ஸ்லீவ்ஸில் வந்து ஆல்ரெடியே வந்துச்சு. பட் ரொம்ப கிளாத் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ இது வேர் பண்ணிவிட்டு இது ஃபிட் செக்கும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே இருங்க, அவங்க வந்து அவங்க கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு சாரி எல்லாம் உடுத்திட்டு எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ଟିକେ ଛୋଟ କରିଦିଅ, ଦୁଇଟା ଯାକ ଭାଙ୍ଗି ଯାଇଛି।
ଦୁଇଟା।
ଟିକେ ଛୋଟ କରିଦିଅ, ଲଗେଇଦିଅ। லிப்ஸ்டிக் போடுறாங்க. இவங்க அதிக மேக்கப்பே போட மாட்டாங்க. ஒரு லிப்ஸ்டிக், குங்குமம், ஸ்டிக்கர், அவ்வளோதான். இந்த சாரீ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு இதை ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் வந்துடுச்சு எனக்கு.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பேக் சைடில் ஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து இந்த டாசல்ஸ். ବଢ଼ିଆ ଦେଖାଯାଉଛି ମାଇଁ। ଆଗକୁ ବୁଲିଲ, ପୁରା ଗୋଟେ ହିରୋଇନ୍।
ଗାଧୁଆ ହାତରେ ଖବର ଦେଇଥିଲି।
ବାଏ।
ମୋର ଆଉ ମନେ, ମତେ କହିଥିଲା ସକାଳେ, ମୋର ଆଉ ମନେ। ଏ ଯା, ବାତି କିନି ଯା। ଦିଆ ଛିଡ଼ିଲା, ବାତିଟା ନେଇକି ଆଗ ସନ୍ଧ୍ୟା କରିଦିଅ, ପଛରେ।
பாருங்களேன், எப்படி தட்டிக்கிட்டு இருக்கான். அவனை தட்டுனா இவனை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அழுந்துட்டு இருக்காங்க.
இது ଗୋଟେ କାନ୍ଦୁଛି।
କାନ୍ଦନି।
ଯା ଯା ଯା, ଧସିଆ।
ଏଠି ଭିଡ଼ ଅଛି, ଦେଖ।
ହାଇ। ଗୋଟେ ଗୋଲ କରିଦେବା। ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எப்படி வேறு விறுவிறுத்து போகுது பார்த்தீங்களா? Okay, bye.